Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. மேடம் குடிங்க, எப்படி குடிக்கிறீங்க பாருங்க. நல்லா இருக்கா? ஓகே குடிங்க.
மகாபலிபுரம் பிளாக் பார்க்கலாமா? ஸோ பாப்பா வந்து அழுதுட்டுருக்கா, எனக்கு வந்து அங்கே இருக்க டாய்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் நாங்கள் பீச்சுக்குள்ளவே வந்து போகலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பீச்சுக்குள்ளே போயிட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு டெம்பிள் இருக்குல்ல, அந்த ஒரு கல்லில் கட்டின அந்த டெம்பிள் இருக்கும்ல, சிவன் டெம்பிள்னு நினைக்கிறேன் அது. ஸோ அங்கே வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்குலாம் வந்து ஃபார்ட்டி ருபீஸ், ஃபாரினர்ஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடோ ஃபைவ் ஹண்ட்ரடோ சம்திங். ஏன் அவங்களுக்கு அவ்வளோ ரேட் அப்படின்னு தெரில, பட் நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ் தான். அண்ட் இங்கே இருக்க ஷாப்ஸ்லலாம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா டாய்ஸ் தான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு பார்க்கும்போதே வந்து அட்ராக்ட் ஆகுற மாதிரியான டாய்ஸ் தான். அங்கே இருக்கவங்க கண்டிப்பாக ஒரு ப்ராடக்ட் எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்க ப்ராடக்டாக இருந்துச்சுன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பார்கெயின் பண்ணி கேட்கும்போது கண்டிப்பாக அது வந்து ஒரு one fifty one thirty one twenty அந்த மாதிரி பார்கெயின் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்க ஷாப்ஸ்லலாம் பார்கெயின் பண்ணலாம். ஏன்னா இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்றதுனால கண்டிப்பாக ரேட் வந்து ட்ரிபிள் மடங்கு தான் வந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஒரு நியாயமான ரேட்டை வந்து நம்ம பார்கெயின் பண்ணிக்கலாம். அண்ட் நிறைய நான்வெஜ் கடையுமே வந்து பார்க்கலாம், நிறைய வந்து இருந்துச்சு. நாங்கள் போனது வந்து சண்டே அப்படின்றதுனால க்ரௌடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, நார்மலாக தான் வந்து இருந்துச்சு. லைட் ஹவுஸு இந்த மாதிரி இருக்க பிளேஸுக்கெலாம் போகணும், அங்கே இருக்கிறத ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒன் டே வந்து ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து விசிட்டர்லாம் கூட இருக்கிறாங்க, நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒன் டேக்கு இவ்வளோ அப்படின்ற மாதிரிலாம் பேசி கூட நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு ஓகே தான். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய வந்து கேம்ஸுமே வந்து இருந்துச்சு. அண்ட் ஃபோட்டோ வந்து உடனே எடுத்து கொடுக்குற ஃபோட்டோ வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களுமே வந்து ஃபேமிலி ஃபோட்டோ, நானும் என்னோடய ஹஸ்பண்ட் என் பாப்பா மூணு பேரும் வந்து எடுத்திருந்தோம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆகி போகி ஒரு டைம் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அப்போது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், இப்போ வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே வந்து அந்த பீச்சை பார்த்த மாதிரியான ஃபோட்டோஸாக வந்து இருக்கும். ஸோ அது ஒரு மெமரபுளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வந்து எடுத்தோம். கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. என்னதான் நம்ம வந்து மொபைலில் எடுத்து உடனே பிரிண்ட் போட போகிறதா இருந்தால் பரவாயில்ல, பட் அவங்களுக்கும் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் நம்மளால் கொடுத்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதுதான். அண்ட் குதிரையில் போயிட்டு வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் எனக்கு குதிரை அப்படின்னோடனே என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து வடிவேல் காமெடி தான் வந்து ஞாபகம் வந்துச்சு. அதனால் வந்து ஏற போறியா அப்படின்னு கேட்டார். நான் வந்து வேணவே வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். அலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது நாங்கள் போன இடத்துல. அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஜனம் கொஞ்சம் க்ரௌடாக இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் அலை கம்மியாக இருந்தது. நம்மளால் வந்து போயிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு பாப்பா வச்சுட்டு வந்து விளையாட முடியாது அப்படின்றதுனால நான் கொஞ்சம் வந்து மேலவே இருந்துட்டேன்.
பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி பீச் அப்படின்னாவே நான் வந்து விளையாடுற இடம் அப்படின்னு வந்து எனக்கு மைண்டு ஃபிக்ஸ் ஆகிடும். ஜாலியாக வந்து விளையாடுவேன் நான். ஸோ தண்ணி தலையை நனைச்சிட்டு அந்த மாதிரிலாம் வந்து ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது பாப்பாவை வச்சுக்கிட்டு. ஆனால் இந்த கேமுமே வந்து பத்து ரிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ செகண்ட் டைம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் மேலே வந்து போய் பட்டுச்சு, ரெண்டு பீங்கான் கிளாஸ் மேலே. பட் அது வந்து கொடுக்கல. அது மாதிரி வந்து போட்டோம். என்னோடய ஹஸ்பண்டும் போட்டார். ஸோ ரெண்டு பேருமே வந்து போடலை, எது மேலேயும் போடல. பட் அந்த திங்ஸ் வந்து நகுந்தது, விழுந்தது. ஸோ அந்த மாதிரி இருந்தாலுமே வந்து கொடுப்பாங்க. அது என்னன்னு தெரில, அந்த கடையில் வந்து கொடுக்கல. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐஸ் கலர் தான் வந்து நான் சாப்பிட்ருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாப்பிட்ருந்தேன். இது யாருக்கும் நான் ரெக்கமெண்ட்லாம் வந்து பண்ண மாட்டேன். இது வந்து சாப்பிடவும் கூடாது. நான் ஃபஸ்ட் டைம் ஒரே ஒரு வாட்டி லைஃப்பில் சாப்பிட்ணுன்னு நினச்சேன், அதனால தான் வந்து சாப்பிட்டது. ஏன்னா கலர்ஸ் வந்து நிறைய வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ கலர்ஸே வந்து நம்ம இன்டேக் பண்ணக்கூடாது. ஸோ நிறைய கேன்சர்லாம் வந்து அதனால தான் வருது அப்படின்றத வந்து நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னதான் ஃபுட் கலர் என்னதான் இதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக அதுலேருந்து வரும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக சாப்பிட்டு நான் முடித்தேன். கலர் அப்படியே ஃபுல்லாக என்னோடய வாய் ஃபுல்லாக கலர் தான் இருந்துச்சு. பக்கத்துலேயே இருக்க அந்த டெம்பிளுக்கு இந்த இடத்துல தான் வந்து டிக்கெட் வாங்கணும். ஃபார்ட்டி ருபீஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. பாப்பாவுமே வந்து ஸ்ப்ரிங் ரோல் வந்து சாப்பிட்ருந்தா. ஸோ கொஞ்சமாக சாப்பிட்ருந்தா. அதுக்கப்புறம் நான் தான் வந்து சாப்பிட்டேன். ஏன்னா அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டு தான் போய் லஞ்சு சாப்பிட்ணும். Two o'clock two and half ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இங்கேயுமே நிறைய விசிட்டர்ஸ்லாம் வந்து வந்துட்டு இருந்தாங்க. க்ரௌடு வந்து ஒரு மாதிரி நார்மலாக தான் இருந்தது. அண்ட் நிறைய செக்யூரிட்டிலாம் வந்து இங்கே இருந்தாங்க. ஸோ கரெக்டாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. யாராவது ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா டக்குன்னு விசில் அடிக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. இங்கேருந்துமே வந்து பீச்சை பார்க்கலாம், ரொம்ப அழகாக இருந்தது அந்த வியூவுமே. அண்ட் இந்த டெம்பிள் ஃபுல் வியூ வந்து தூரத்துலேருந்து இப்படி தான் இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது இந்த டெம்பிள். அண்ட் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி அது என்னன்னு கரெக்டாக நேம் எனக்கு சொல்ல தெரியல, பட் அழகாக ஸ்கேட்டிங் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ ஒரு எனர்ஜி வந்து அவங்களுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. அழகாக வந்து அந்த மூலையிலேருந்து வந்துட்டு திருப்பியும் இங்கேருந்து நடந்து போயிட்டு திரும்பியும் வந்து வராங்க. அதே மாதிரி நிறைய டைம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நாங்களும் மாங்காலாம் வந்து வாங்கி சாப்பிட்டோம். அண்ட் நானும் வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ், வீடியோஸ் இந்த மாதிரிலாம் நானும் பாப்பா ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ட் எனக்குமே வந்து இந்த பிளேஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. பாப்பா வந்து தொடர்ந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் அவள் இன்னும் தண்ணியில் விளையாடுற அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வீட்டில் இருக்கேக்காண்டி இந்த மாதிரி நிறைய தண்ணிங்களை பார்க்கும்போது அவளுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது போல். அதனால தான் எல்லா குழந்தைங்களுக்கும் இருக்கிற ஒரு இதுதான் அது. ஸோ ஓகே, அப்படியே வந்து வியூ ஃபுல்லாக வந்து எடுத்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல்லாக நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கும் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இப்போல்லாம் வந்து பாப்பா மாங்காய், கொய்யாக்காய் இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாள். அம்மா சூப்பர்மா அப்படின்னு வந்து சொல்லுவாள். ஸோ இது வந்து சிவன் கோயில், அந்த உள்ளே வந்து நான் காட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் பீச்செல்லாம் போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பேக் சைடில் இருக்கோம் இல்லையா, ஸோ அந்த ஒரே ஒரு கல் ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த சைடில் தான் வந்திருக்கோம். இந்த சைடில் நிறைய அந்த மணிலாம் வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க.
ஸோ அதுவுமே வந்து அப்படியே பார்த்துட்டே வந்திருந்தோம். பட் நான் எதுவும் அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டல, வாங்கலை. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வாங்கிக்கோ, எல்லா ட்ரெஸ்ஸுமே போட்டுக்கலாம் அப்படின்னாரு. எனக்கு வந்து அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றதுனால நான் வந்து விட்டுட்டேன். அந்த கல்லை நோக்கி தான் வந்து நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஏன்னா ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அதுதான் உங்களுக்குமே வந்து காட்டியிருப்பேன். அவ்வளோதான் இந்த video. Take care, bye, tata.